கோட்டேஸ்வர் மகாதேவ் கோவில். கோட்டேஸ்வர் மகாதேவ் என்ற பழமையான கோயில் உத்தரகண்ட் மாநிலம் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அலக்நந்தா ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. பஸ்மாசுரனிடம் இருந்து தப்பிக்க சிவபெருமான் இங்குள்ள குகைகளில் சிறிது காலம் தங்கியதாக இக்கோயிலில் நம்பிக்கை உள்ளது. உத்தரகண்ட் மாநிலத்தில் உள்ள ருத்ரபிரயாக்கில் பல்வேறு இடங்களில் பல பழமையான சிவன் கோவில்கள் உள்ளன. இங்கு பக்தர்கள் சாவான் மாதம் அல்லது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் சிவபெருமானுக்கு நீர் வழங்குவதற்காக வெகு தொலைவில் இருந்து வருகிறார்கள். ஆனால் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் உள்ள கோட்டேஸ்வர் மகாதேவ் கோயில் சிறப்பு வாய்ந்தது. இங்கு ஒரு பக்தன் சிவபெருமானை ஏழு பகல் மற்றும் ஏழு இரவுகள் உண்மையான இதயத்துடன் வணங்கினால் அவரது புத்தி குரு பிரகஸ்பதியைப் போல கூர்மையாக மாறும். குழந்தை இல்லாத தம்பதிகளும் குழந்தை வேண்டும் என்ற ஆசையுடன் இந்த கோவிலுக்கு வருவார்கள் என்கிறார் கோயிலின் மகன் சச்சிதானந்த கிரி. கோயிலுக்கு அருகில் பதினைந்து முதல் பதினாறு அடி நீளமும் இரண்டு முதல் ஆறு அடி உயரமும் கொண்ட இயற்கை குகை உள்ளது. அதில் ஏராளமான சிவலிங்கங்கள் உள்ளன. பஸ்மாசுரனிடம் இருந்து தப்பிக்க சிவபெருமான் இந்த குகையில் தஞ்சம் அடைந்ததாக கூறப்படுகிறது. பாஸ்மாசுரன் சிவபெருமானிடம் யாருடைய தலையில் கை வைத்தாலும் சாம்பலாகிவிடும் என்று வரம் பெற்றான். இந்த வரத்தை முயற்சிக்க அவர் சிவபெருமானை தேர்ந்தெடுத்தார். பஸ்மாசுரனிடம் இருந்து தப்பிக்க சிவபெருமான் ஒரு குகையில் ஒளிந்து கொண்டார். ஸ்கந்தபுரனின் கேதார்கண்டில் உள்ள கோவிலின் விளக்கம். இந்த கோவிலின் விளக்கம் ஸ்கந்தபுரனின் கேதார்கண்டில் காணப்படுகிறது. பாஸ்மாசுரனிடம் இருந்து தப்பிக்க சிவபெருமான் கோட்டேஸ்வர் மகாதேவ் கோயிலுக்கு அருகில் உள்ள குகையில் சிறிது நேரம் தங்கியதாக கூறப்படுகிறது. பின்னர் விஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து பஸ்மாசுரனை கொன்று சிவபெருமானுக்கு உதவினார். கௌரவர்களின் மரணத்திற்குப் பிறகு பாண்டவர்கள் முக்தி வரம் கேட்க சிவபெருமானை தேடி இந்த குகைக்கு வந்தார்கள். அங்கு சிவன் தியானத்தில் ஆழ்ந்திருந்தார் என்று மக்கள் நம்புகிறார்கள். கோட்டேஸ்வர் மகாதேவ் கோயில் மிகவும் பழமையானது மற்றும் அதன் விளக்கம் ஸ்கந்தபுரனின் கேதார்கண்டிலும் காணப்படுகிறது. பேய்களுக்கு ஒரு வரம் கிடைத்தது. பழங்காலத்தில் அசுர உலகில் பேய்களின் எண்ணிக்கை ஒரு கோடியாக அதிகரித்திருந்தபோது முனிவர்களின் ஆலோசனையின் பேரில் அசுர வடிவில் இருந்து விடுதலை பெற கோடேஸ்வரர் கோயிலின் ஆசிரமத்திற்கு வந்தனர். இங்கு சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமான் அவருக்கு இரண்டு வரங்களை அளித்தார். முதலில் அவர் அசுரலோகத்திலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். இரண்டாவது அவரது பெயர் அழியாததாக மாற வேண்டும். இதைத் தொடர்ந்து சிவபெருமான் அவரை உயிரிலிருந்து விடுவிப்பதாகவும் இந்த கோவிலுக்கு அருகில் அமைந்துள்ள குகைக்கு அருகில் ஒரு கோடி சிவலிங்கங்கள் நிறுவப்படும் என்றும் இது அவரை எப்போதும் நினைவூட்டுவதாகவும் கூறினார். இன்றும் கோட்டேஸ்வர் மகாதேவ் கோயிலுக்கு எதிரே உள்ள மலையில் சிவலிங்கங்களை காணலாம். இந்த தகவல்கள் மற்றும் உண்மைகள் அனைத்தும் அனுமானங்களை அடிப்படையாக.